ஹலோ விவர்ஸ் இது உங்கள் சேனல் சக்தி அசோசியேட் நம்ம வாடிக்கையாளர்களுக்காகவே இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான வீடை கொண்டுட்டு வந்திருக்கோம் கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ எங்கே ஓகேட்டாக இருக்குன்ற கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த வீடியோடைய பட்ஜெட் எல்லாமே வீடியோட இன்றைக்கு சொல்கிறோம் நம்மளுடைய சக்தி அசோசியேட் யூடியூப் சேனலை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம எல்லா சோசியல் மீடியாவிலையும் நம்மளுடைய பேஜஸ் இருக்குது கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு எதுவும் நீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் கொடுங்க நாங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நீடாக நாங்கள் ஃபுல் பண்ணித்தரோம் பண்ணி தரோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விவஸ் இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூறில் வந்து நம்ம பில்டப் பண்ணியிருக்கோம் ரொம்பவே வந்து நல்ல பெரிய வீடுன்னு கூட சொல்லலாம் நம்ம இந்த வீடை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் வீட்டை நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் போட்டிக்கோவில் உங்களுக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம் இந்த கார் பார்க்கிங்கில் நீங்கள் உங்களுடைய காரை நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம் யூஎஸ் நான் உங்களுக்கு கார் பார்க்கிங் சொல்லியிருந்திருப்பேன் அதே மாதிரி நமக்கு வந்து நீங்கள் இந்த வீட்டை பொறுத்தளவு அவுட்டர் ஸ்டார் கேஸ்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம் வெளி சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போய்க்கலாம் ஸ்டார்ட் கேஸ்க்கு ரீச் ஆகலாம் நீங்கள் அதேமாதிரி அதுக்கு முன்னாடியே வந்து நல்லா ஸ்பேஸேஸாக ஒரு சிட்டியாவும் கொடுத்துருக்கும் இதோட கண்டினியூட்டி வந்து பார்த்தோம்னா நம்ம மேலே போகிறதுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்கோம் ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே நல்லா உங்களுக்கு டிசைன் நல்லா சூப்பராக உங்களுக்கு பண்ணியிருக்கோம் பெயிண்டிங்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் எல்லாமே பண்ணியிருக்கோம் ஸோ எந்த விதத்துலையும் இந்த வீடை நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாது அந்தளவு உங்களுக்காகவே நாங்கள் பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் ஸோ அதே மாதிரி ஒரு நாலு ஸ்டெப்புக்கு அடுத்தது இந்த வீட்டுடைய மெயின் டோர் வந்துடுது அதை அப்படியே நீங்க மெயின் டோருக்கு அடுத்து ஹால் கிச்சன் பெட்ரூம் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டினியூவா வீடியோவில் சொல்றேன் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த வீட்டுடைய போட்டிக்கோவிலையே வந்து நமக்கு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட நம்ம சம்பும் கொடுத்துருக்கோம் அது அது இல்லாமல் போருக்கான அந்த தனி ப்ரொவிஷனும் நீங்க கொடுத்துருக்கோம் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த போட்டி கோவ் நம்ம கார் பார்க்கிங்கும் கொடுத்துருக்கோம் ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் இந்த வீடு மெயின் டோருக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எம்எஸ்சில் வந்து சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம் ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கு அடுத்தது அப்படியே ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் பண்ணினேன் நல்ல ஒரு மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம் ஸோ மெயின் டோர் நல்லா குவாலிட்டியாக வந்து உங்களுக்கு ஸோ உங்களுக்கு ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும் வீவர்ஸ் நம்ம இந்த வீடோடைய காலை தான் பார்த்துட்ருக்கோம் முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க மெயின் டோரு அது இல்லாமல் வந்து பால் சீலிங்கு இல்லாமல் டிவி யூனிட் அது இல்லாமல் வந்து இந்த வீட்டோடைய ஒன் சைடு வாலில் வந்து இந்த மாதிரி ராயல் பிளே கோட்டிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நல்ல ஒரு டெக்ஸ்டர் டிசைனில் வந்து உங்களுக்கு ராயல் லுக்கு இருக்கும் ஸோ அதே மாதிரி இந்த வீட்டுடைய ஒவ்வொரு ப்ரொவிஷனையும் நான் உங்களுக்கு ஒன்று எவ்வளோன்னு சொல்கிறேன் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அதே மாதிரி ஃபால்ஸ் நீங்கள் பாருங்கள் எந்தளவு வந்து லைட் எல்லாமே வந்து நல்லா ப்ராப்பராக வந்து உங்களுக்கு நல்லா காமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம் நமக்கு டிவி யூனிட்டும் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வாங்க அடுத்தது நம்ம இந்த வீட்டுடைய பெட்ரூம் கிச்சன் எல்லாத்தையும் நம்ம இந்த வீட்டுடைய பெட்ரூம்ஸ் அது இல்லாமல் கிச்சன் நம்ம அட்டாச் டாய்லெட் எல்லாத்தையும் பார்த்துலாம் அதுக்கப்புறம் இந்த வீடோடைய வீடியோ எண்ணில் நான் இந்த வீட்டுடைய ப்ரைஸ் இந்த வீட்டு லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன் நீங்கள் வாங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம் ஆறுக்கு நாலு சைஸ் நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்கறதால உங்களுக்கு ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும் வெண்டிலேஷனாக இருக்கட்டும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த வீட்டில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்தளவு பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும் நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு எந்த ஊரில் நீங்கள் உங்களுக்கு வீடு வேணுமோ இல்லை பிளாட்ஸ் வேணுமோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக என்ன டவுட்னாலும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் கமனில் வந்து உங்களுடைய டவுட்டை நீங்கள் போடுங்க கண்டிப்பாக உங்களுடைய நீடாக இருந்தாலும் கூட நாங்கள் அதை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி தரோம் வாங்க அந்த வீட்டுடைய கிச்சனை ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம் இப்போ நீங்க அந்த வீட்டுடைய கிச்சனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு பெட்ரூம் சைஸுக்கு பெட்ரூம் சைஸை விட ஒரு எக்ஸ்ட்ரா வந்து கூட வந்து நல்லா உங்களுக்கு பெரிய சைஸா இருக்கிற மாதிரி இந்த வீட்டுடைய கிச்சனை வந்து நம்ம பண்ணியிருக்கோம் உள்ள வந்து உங்களுக்கு மாடலு தான் அதனால வந்து உங்களுக்கு எந்த விதத்துலயுமே வந்து ஒரு அந்த ஒரு ஃபீல் வந்து குறையாம இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து நீச்சி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுடைய கிச்சன் திங்ஸை நீங்க கண்டிப்பா அதை சம்பரா வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும் மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்போடு ஒரு லாஃப்ட்டில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டோர் வந்து பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறப்ப தெரியும் ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களை பண்ணி இந்த வீடியோடைய பட்ஜெட் என்ன மாதிரி சொல்லணுன்றதை நீங்கள் வீடியோடைய இன்னொரு வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும் ஸோ அதே மாதிரி வாட்டர் சிங்க்குமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் வாஷ் நீங்கள் உங்களுடைய கிச்சன் திங்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா வாஷிங் வாஷ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே அந்த பீடிங் கவரேஜ் இருக்கிறதால ஒர்க்கிங் டாப்பில் வந்து உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜஸ் எதுவும் இருக்காது அதே மாதிரி வந்து இண்டக்ஷன் மிக்சி எதாவது யூஸ் பண்ணுறதுக்கான எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் கிச்சன் டைல்றது உங்களுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக பண்ணியிருக்கும் அதுமாதிரி இங்கேயும் கூட வந்து உங்களுக்கு ரெண்டு விண்டோன்றதை கொடுத்துருக்கறதால ஒரு பெரிய சைஸில் ஒரு விண்டோவும் ஒரு சின்ன சைஸ்ல ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கறதால உங்களுக்கு வந்து வெண்டிலேஷன்ன்றது உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும் அதே மாதிரி இங்கேயும் கூட ஒரு வாஷிங் மிஷினும் கொடுத்துறதுக்கு கொடுத்துருக்கறதால நீங்கள் இந்த ஏரியாவை வந்து டைனிங் யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடை கண்டி நீங்க உங்களுடைய சொந்த வீடாக மாற்றிக்கோங்க வாங்கினது பெட்ரூம்ஸ் எல்லாத்தையும் காட்டுறேன் வீவர்ஸ் இப்போ நம்ம அந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்த்து போகிறோம் இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்துடும் வெஸ்டர்ன் கிளாசெட்ல அதே மாதிரி இங்கே இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து லைட்டிங்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் மேல வந்து உங்களுக்கு வாட்டர் வந்து ஃபுல்லாக வந்து டோர்ஸ் எல்லாம் பண்ணிருக்கும் கபோர்டு எல்லாமே உங்களுக்கு வந்து நிக் அண்ட் க்ளீனாக வந்து பண்ணிருக்கோம் ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம் உங்களுடைய திங்ஸ் வந்து ஈஸியாக நீங்க என்ன பண்ணலாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருக்கோம் நல்லா குவாலிட்டியா இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அதே மாதிரி வெண்டிலேஷனுக்கு விண்டோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளுக்கு நாலு என்ன விண்டோ வந்து கொடுத்திருக்கால உங்களுக்கு வெண்டிலேஷனுக்கு ஏர்ஃபோ எல்லாமே வந்து பெஸ்டா இருக்கும் சோ இப்போ நீங்க பார்க்க போறது இந்த வீட்டுடைய ஒரு அட்டாச்சு டாய்லெட் தான் பார்க்க போறீங்க அதாவது பெட்ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்சு டாய்லெட் சிங்கிங் இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து பெஸ்ட் கிளாஸ் செட்ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பண்ணிருக்கோம் அது இல்லாம வந்து உங்களுக்கு ஷவர் கிசே எல்லாருக்கான எல்லாத்துக்கான ப்ரொவிஷன் கொடுத்திருக்கும் வால்ல டைல் எல்லாம் வந்து பண்ணியிருக்கோம் ஸோ ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும் மெட்டீரியலை பொறுத்தளவு எல்லாமே வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கோம் ஸோ அடுத்தது நம்ம ஒரு பெட்ரூம் பார்க்கலாம் விவசாயி இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோடைய ஒரு ரெண்டாவது பெட்ரூம்னு கூட சொல்லலாம் கிளம்பி பெட்ரூம் நம்ம பார்க்க போறோம் இந்த பெட்ரூம் உடைய சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு டோர்ஸ் எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் டோர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் லாக்கிங்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும் ஸோ அதேமாதிரி சைஸுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கறதால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இந்த வீட்டினுடைய இந்த பெட்ரூமை பொறுத்தளவு மாஸ்டர் பெட்ரூம் லெவலுக்கு வந்து நல்லா பெரிய பெட்ரூமாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே வந்து டிசைன் எல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்து பண்ணியிருக்கோம் உங்களுக்கு இங்கேயுமே கூட வந்து லாஃப்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டோரெல்லாம் பண்ணிருக்கோம் கப்பல் ஒர்க்கு நீட் அண்ட் க்ளீனாக வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ விண்டோ உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கால உங்களுக்கு ஏர்ஃபுல் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும் கடலெலாம் இன்றைக்கி போடுறப்போ வந்து எந்த அளவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டு பட்ஜெட்டுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் வாங்க பட்ஜெட்டை நம்ம ஃபுல்லாக பார்க்கணும் விவர்ஸ் நான் இந்த வீட்டுடைய பட்ஜெட்டை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன் என்ன அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஒரு காமன் டாய்லெட்டை நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ இந்த காமன் டாய்லெட் வந்து உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அதனால உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து ப்ரீமியமா உங்களுக்கு வந்து இங்கு கூட ஷவர் லீஸர்க்ரோக்ஷனும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம் ஸோ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து இப்போதான் கம்ப்ளீட் ஆனதால இங்கே வந்து இந்த ஸ்கூல் இருக்குது இருக்கு ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்து இந்த வீடை வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ஒரு சின்ன ஒரு ஆணி கூட இல்லாத அளவுக்கு கிளீன் பண்ணி ப்ராப்பரா உங்களுக்காக நான் வந்து இந்த வீட்டை வச்சிருக்கோம் நீங்க கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க இந்த வீட்டை உங்களுடைய சொந்த வீடாக மாற்றிக்கோங்க இந்த வீடோட பட்ஜெட் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் மேல வந்து டெரஸ்ல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்க டெரஸை பாக்குவோம் வியூவர்ஸ் நீங்க இப்ப வந்து மேல டெரஸை பார்த்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி நீங்க டெரஸ்ல நீங்க இருந்து வீடியோவை பாக்குறமே தெரியும் உங்களுக்கு வந்து சரௌண்டிங்ல எவ்வளவு வந்து வீடுங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு ஹை ரெசிடென்சியல் ஏரியான்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்தளவு நீங்க இன்னும் ஒரு ரெண்டு ப்ளோர் ஏற்றுற அளவுக்கு உங்களுக்கு பேஸ்மெண்ட் எல்லாமே வந்து எல்லாம் ப்ராப்பரா வந்து சூப்பரா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி பட்ஜெட்ல ஒரு வீடு வந்து கிடைக்கிறது கஷ்டம் பட்ஜெட் என்ன அப்படின்னா இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு அதுல ஆயிரத்தி நூறுல வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பால்சிலிங்ல இருந்து எல்லாமே வந்து ஹாலில் நம்ம பண்ணி நல்லா பெஸ்ட்டான ஒரு டூ பிஹெச்கே வீடாக வந்து உங்களுக்கு கொண்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கோம் இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து வெறும் ஐம்பது லட்சம் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் நீங்கள் இந்த வீடு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணிக்கலாம் ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள் நம்மளுடைய டீம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல் எல்லாமே சொல்லுவாங்க இதே மாதிரி நீங்கள் இன்னொரு வீடு எதுவும் வாங்கணும் இல்ல வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படினா கூட நாங்கள் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளுடைய சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கிட்ட ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க எங்களுடைய டீம் உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் சொல்லுவாங்க இந்த வீட்டுடைய வேலை நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி லேக்ஸ் நெகோஷியபிள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடோ உங்களுடைய கனவு வீடாக மாற்றிக்கோங்க